وقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, அல்லாஹுவை பயந்து அஞ்சி தக்வா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும், வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விளக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன், வசியத்தும் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு நிலையான வாழ்க்கை அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு நாட்களை தந்து என்னையும் உங்களையும் அனுப்பி வைத்திருக்கின்றான். எனக்கும் உங்களுக்கும் கொடுக்கப்பட்ட நாட்களில் எத்தனை நாட்கள் எஞ்சி இருக்கிறது என்பது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. நம்மில் எத்தனையோ பேருக்கு இன்றைய நாள் அவர்களுடைய நாட்களில் கடைசி நாளாக இருக்கவும் மேலும், சிலருக்கு இந்த மாதம் கடைசி மாதமாக இருக்கவும் மேலும், சிலருக்கு இந்த வருடம் கடைசி வருடமாக இருக்கவும் மேலும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்தில் எங்களுடைய வாழ்நாளை அளந்து முடிவு செய்து விட்டான். இந்த உலகத்தில் நாங்க யாரும் மௌத்தாகிறது இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க மௌத்தாக மாட்டீங்க, நீங்க உலகத்தில் பிறக்கவும் இல்லை. நானோ நீங்களோ உலகத்தில் வாழக்கூடிய யாருமே அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் உலகத்தில் பிறக்கவில்லை. இதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும். அல்லாஹ் அவன் விரும்பிய நேரத்தில் உங்களை வெளியாக்கினான், நீங்கள் வெளியானீர்கள். நீங்க எப்ப வெளியாக வேண்டும், உலகத்துக்கு எப்ப வர வேண்டும் என்பதை அல்லாஹ் தான் முடிவு செய்திருக்கின்றான். அவன் முடிவு செய்த நேரத்தில், முடிவு செய்த நாளில் நீங்கள் வெளியே வந்து விடுவீர்கள். அனைத்துமே அவனுடைய விருப்பம். நான் ஆணாக பிறக்க வேண்டுமா, பெண்ணாக பிறக்க வேண்டுமா, என்னுடைய கலர் கருப்பா வெள்ளையா, நான் ஒரு கட்டையனா நெட்டையனா, அனைத்தும் அல்லாஹ்வினால் முடிவு செய்யப்பட்டவை. சிப்கத் அல்லாஹி வமன் அஹ்ஸனு மின் அல்லாஹி சிப்கா ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் பில் அர்ஹாமி கைஃப யஷா யஹபு லிமன் யஷாஉ இனாஸன் வ யஹபு லிமன் யஷாஉ ஸுகூர். ஆணாக பெண்ணாக உலகத்தில் பிறப்பதெல்லாம் மனித விருப்பத்தின் பிரகாரம் அல்ல, இறை விருப்பத்தின் பிரகாரம். அது இறைவனுடைய நாட்டத்தின் பிரகாரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், உலகத்தில் பிறந்தது உங்களுடைய விருப்பத்தின் பிரகாரம் அல்ல, என்னுடைய விருப்பத்தின் பிரகாரம். அதை முடிவு செய்தவன் நான். செய்துவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், நீங்க மௌத்தாகுவது உங்களுடைய விருப்பத்தில் அல்ல, நீங்க மௌத்தாகுவது கூட அல்லாஹ்வுடைய விருப்பத்தின் பிரகாரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையிலையும் சுபஹுடைய தொழுகையில சூரத்து சஜதா ஓதுவார்கள். தப்பித்தவரை ஓதாமல் தொழுவித்து விட்டால் மக்கள் அதை கேள்வியாக கேட்பார்கள், ஏன் ஓதவில்லை என்று கேட்பார்கள். அதுல என்ன இருக்குன்னு கேட்டால் அநேகமானவர்களுக்கு அதுல என்ன இருக்குன்னு தெரியாது. இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஹ்யாஉல் உலூமுத்தீன்ல சொல்லுகிறார்கள், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், வலா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமு மா தகூலூன். மதுப்போதையில் இருந்து இருக்கும் நிலையில் நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டாம். ஏனென்றால் மது போதையில் இருப்பவர்கள் என்ன ஓதுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹத்தா தஅலமு மா தகூலூன். நீங்க என்ன சொல்றீங்களோ அதை புரிந்து கொள்ளுகின்ற வரைக்கும், உங்களுக்கு அந்த தெளிவு வரும் வரைக்கும் நீங்கள் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஹஜ்ரத் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார்கள், நம்மில் அநேகமானவர்கள் மது அருந்தாமலேயே குர்ஆனை விளங்காமல் இருக்கிறார்கள். மது போதையில் இருப்பவனுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான், தொழுகையின் பக்கமாக வராதே. ஏன் வராதே என்று சொன்னால், நீ என்ன ஓதுகிறாய் என்பதற்கு தெரியாது, என்ன சொல்லுகிறாய் என்பது உன்னால் புரிய முடியாது, ஏன்னா உன் புத்தி குழம்பி இருக்கிறது. இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுகிறார்கள், நம்மில் அநேகமானவர்கள் குர்ஆன் ஓதப்படுகிறது, பல நூறு வருடங்களாக பல வருடங்களாக குர்ஆனை ஓதுகின்றோம், சூரத்துல் ஃபாத்திஹாவை லட்சக்கணக்கான தடவை ஓதி முடித்து விட்டோம், பல நூறு தடவைகள் சூரா யாசினை ஓதி இருப்போம். அன்புக்குரியவர்களே, அதுல என்ன அல்லாஹ் சொல்லுகிறான் என்பது எனக்கும் உங்களுக்கும் புரியவில்லை என்பது தான் குர்ஆனை புறக்கணிப்பதில் மிக முக்கியமான பகுதி. வகால ரசூல் அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்கிறார்கள், இத்தஹது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, மக்கள் இந்த குர்ஆனை புறக்கணித்து விட்டார்கள்.
மக்கள் இந்த குர்ஆனை புறக்கணித்து விட்டார்கள். மக்களுக்கு எல்லாம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், மக்களுக்கு தொழில் தெரியும், மக்களுக்கு நிதியியல் கல்வி பைனான்சியல் லிட்ரஸி தெரியும், மக்களுக்கு ஐடி லிட்ரஸி தெரியும். ஆனா குர்ஆன் மட்டும் புரியுதில்லை, குர்ஆன் மட்டும் விளங்குதில்லை. ஏன் விளங்குதில்லை என்றால் குர்ஆனை புறக்கணித்து விட்டோம், குர்ஆனை ஓரம் கட்டி விட்டு விட்டோம். வாழுவதற்காக வேண்டி தரப்பட்ட குர்ஆனை மையத்தூட்டில் ஓதக்கூடிய புத்தகமாக மாற்றிவிட்டோம். லிதுன்சிர கௌமன், அல்லாஹ் சொல்லுகிறான், சூரா யாசீன்ல சொல்லுகிறான், குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட நோக்கம் எதுக்கு தெரியுமா? வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்துக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டி, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகத்தை வழிநடாத்துவதற்காக வேண்டி. ஷஹுர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாஸ். அன்புக்குரியவர்களே, சகோதரர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில ஓதக்கூடிய அந்த சூரத்து சஜதாவுல அழகாக ஓதுகிறார். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி வுக்கில பிக்கும். குல், நபியே நாயகமே, நீங்க சொல்லுங்கோ, நீங்க மௌத்தாகிறது இல்ல, யதவஃபாக்கும், உங்களை நாங்கள் மௌத்தாக்குகின்றோம். உங்களுக்கு தூக்கம் எப்படி வருகிறது என்பது தெரியாது, இதே போல மௌத்து எப்படி வரும் என்றும் தெரியாது. தூங்கி எழுப்பி பார்க்கின்றோம், தூங்கிட்டேனா என்று சொல்லி நாங்கள் நினைக்கின்றோம். கண்ணை பொத்திட்டு போய் திறந்து பார்த்தா கபருடைய மூடு பலகை தான் தென்படுகிறது. உடுத்திருந்த ஆடைகளை காணோம், பக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்த மனைவியை காணோம், அன்பு குழந்தைகளை காணோம், கஷ்டப்பட்டு கட்டின வீட்டை காணோம். கபருடைய மூடு பலகை தான் தென்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்படி இருக்கும்? அல்லாஹ் சொல்லுகிறான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி முக்கில பிக்கும். உங்களுடைய திருநாமம் எழுதி பெயர் எழுதி கொடுக்கப்பட்டு விட்டது. இந்த நாளையில இந்த இடத்துல இந்த நிலையில உங்களுடைய ரூஹு வாங்கப்படும். சுஜூதுல வாங்கப்பட்ட ரூஹுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தில் இருக்கக்கூடிய நிலையில் வாங்கப்பட்ட ரூஹுக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். மக்களுடைய பதுவாவையும் மக்களுடைய அதிருப்தியையும் மக்களுடைய சாபத்தையும் சம்பாதித்துக் கொண்ட நிலையில் எங்களுடைய ரூஹுகள் வாங்கப்படுவதை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவோம், அல்லாஹ்விடத்தில் காருமானம் தேடுவோம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் எங்களுடைய விருப்ப பிரகாரம் எதுவுமே நடப்பதற்கு அவகாசம் எங்களுக்கு கொடுக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பிறப்பையும் எங்களுடைய இறப்பையும், நாங்கள் பிறந்ததையும் நாங்கள் மௌத்தாகுவதையும் அனைத்தையுமே தன்வசம் வைத்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய விருப்ப பிரகாரம் இதை நடத்தாட்டிக் கொண்டிருக்கிறான். அவன்தான் எங்களை வாழ வைத்திருக்கின்றான். அவன் எப்ப வேண்டுமோ அப்பொழுது அவன் எங்களை எடுத்துக் கொள்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நம்பிக்கையை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. அந்த நம்பிக்கையுடன் வாழ்வதற்கு அல்லாஹ் துணை புரிவானாக. எங்களுடைய வாழ்வை மனமாக்கி வைத்தது போல அல்லாஹ் என்னுடைய உங்களுடைய மௌத்தையும் மனமாக்கி வைப்பானாக. எங்களுடைய வாழ்க்கையை கண்டு மக்கள் பொறாமைப்படுவது போல எங்களுடைய மௌத்தை கண்டு மக்கள் பொறாமைப்பட வைப்பானாக.